Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் வச்ச பேங்கிள்ஸ் நம்ம வீட்டிலே எப்படி பண்ணலாம் அப்படின்ட்டு பார்க்கலாம். இந்த பேங்கிள்ஸ் செய்கிறதுக்கு ரொம்பவே ஈஸிங்க. ஒரு 5 நிமிஷத்தில் நம்ம வந்து ஒரு பேங்கிள் செஞ்சு முடிச்சிடலாம். பாருங்கள், இந்த ரெட் கலர் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த ஸ்டோன் பார்த்திங்கன்னா இது பேர் வந்து குண்டன் ஸ்டோன்ஸ். இது வந்து கடையில் நீங்கள் ஆரி ஒர்க்கு திங்ஸ்லாம் வாங்குற அப்புறம் அந்த ஃபேன்சி ஸ்டோர்ஸ்லலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் நமக்கு கிடைக்கும். இப்போ வந்து நான் செய்ய போகிற பேங்கிள்ஸுக்கு இந்த ஆரஞ்சு கலரும் இந்த ரெட் கலர் பேங்கிள்ஸும் தான் எடுத்திருக்கேன். அதனால் இதை உங்களுக்கு காமிச்சிருக்கேன் பாருங்கள். அப்புறம் இந்த கம் வந்து பார்த்திங்கன்னா B7000 அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடைக்கும். நார்மலாகவே நம்ம கிளிப்ஸ்க்கெல்லாம் இந்த கம்மு தான் யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து ரொம்பவே வாட்டர் ரெசிஸ்டண்ட், அதனால் தண்ணி பட்டால் கூட நமக்கு வந்து கலந்து வராது. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக நம்ம வந்து தூக்கி போடலாம்னு நினச்சிட்டு இருக்கிற அந்த பழைய அந்த மெட்டல் வளையல் ரெண்டெண்ணம் எடுத்திருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் இருக்கிற வேஸ்ட்டு மெட்டல் வளையல் எடுத்துக்கோங்க. இதில் இந்த ஒல்லி பேங்கிளாக இருக்கனால ரெண்டெண்ணத்தை சேர்த்து நான் வந்து கம் போட்டு ஒட்டிக்கிறேன். இப்போ உங்களுக்கு வந்து வீதியாக ஒரே பேங்கிள் இருந்ததுன்னா கூட அந்த மாதிரி நம்ம பண்ணாமல் ஒரே பேங்கிளில் நம்ம பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இந்த ரெண்டு பேங்கிளையும் நான் ஒட்டியிருக்கேன். இது உடனே ஒட்டிரும், ரொம்ப டைமெல்லாம் எடுக்காது. இந்த கம் வந்து நல்லா ஃபாஸ்ட்டாகவே நமக்கு வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும். இருந்தாலும் ஒரு 5 நிமிஷம் வச்சுட்டு இது நல்லா காஞ்சதும் இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் பாதி இடத்துக்கு நம்ம வந்து கம் அப்ளை பண்ணிக்கிடலாம். பாருங்கள், இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இப்போ நம்ம வந்து அந்த ஆரஞ்சு கலர் ஸ்டோனையும் அந்த ரெட் கலர் ஸ்டோனையும் மாற்றி மாற்றி நான் இப்போ ஒட்டுற போல் ஒட்டிக்கோங்க. பாருங்கள், ஒரு ஸ்டோனை மேலே மாற ஒட்டியிருக்கேன். இன்னொன்று வந்து அப்படியே கீழே பார்க்குற மாதிரி ஒட்ட போகிறோம் நம்ம. அது வந்து ரெட் கலர் பேங்கிள் ஒட்ட போகிறோம். ஃபஸ்ட்டு ஆரஞ்சு யூஸ் பண்ணோம் இல்லையா, இப்போ வந்து ரெட் கலர் யூஸ் பண்ணுறோம். இதே போல் நீங்கள் ஒரே கலரில் கூட யூஸ் பண்ணலாம். நான் இந்த பேங்கிளில் வந்து 2 கலரில் யூஸ் பண்ணியிருக்கேன். இது நைட்டெல்லாம் போட்டிங்கன்னா இந்த பேங்கிள் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த மாதிரி நம்ம கடையில் கூட கிடைக்காது. இது வந்து நம்மளே புதுசாட்டு நம்ம பண்ணுற நம்மளோட ஓன் ஐடியா பேங்கிள். அதனால இது வந்து மற்ற பேங்கிளோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதை வந்து நீங்கள் வந்து 2-3 கலரில் பண்ணி செட்டாக கூட போட்டுக்கலாம் உங்கள் ட்ரெஸ்க்கு மேட்சாக. இது வந்து எல்லா ஃபேன்சி ஸ்டோர்லேயும் கிடைக்கும், ரொம்பவே சீப்பாக கிடைக்குங்க. இதை நீங்கள் வந்து வாங்கி இந்த மாதிரி பண்ணிங்கன்னா இன்னும் சூப்பராக உங்களுக்கு தேவையான கலரில் நீங்கள் வந்து பண்ணிக்கிடலாம். பாருங்கள், நான் பாதி பேங்கிளுக்கு இப்போ ஒட்டிட்டேன். மீதி இருக்கிறதுக்கும் நம்ம அதே போல் ஒட்டிக்கிடலாம். இந்த ஸ்டோன் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி அதில் டிசைன் பண்ணுறதுக்காக தான் வாங்கியிருந்தேன். இருந்தாலும் நம்ம இப்போதைக்கு நம்ம டிசைன் பண்ணாததுனால இந்த ஸ்டோனை வச்சு நான் வந்து பேங்கிள் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணி பார்த்தேன். ரொம்பவே சூப்பராக வந்ததுனால நான் நிறைய கலரில் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நான் அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம இந்த பேங்கிள் ஃபுல்லாகவுமே நான் முக்கால் வாசிக்கு இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சும் ஒரு ரெட் கலரும் வச்சு மாற்றி மாற்றி ஒட்டிக்கிட்டோம்.
இந்த மாதிரி பண்ணி நீங்கள் வந்து பேங்கிள் ஸ்டோரில் கூட கொண்டு கொடுக்கலாம் உங்களோட ஓன் க்ரியேஷனில். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி நம்ம பேங்கிள் ஃபுல்லாகவுமே இப்போ ஒட்ட போகிறோம். பாருங்கள், இந்த பேங்கிளில் நம்ம முடிச்சாச்சு. இது வந்து காயறதுக்கு ரொம்பலாம் டைம் எடுக்காது. இருந்தாலும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஒட்டணுங்கிறதுக்காக உடனே நம்ம வந்து போட்டு பார்க்காம ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே நம்ம காய வைக்க போகிறோம். நல்லா காயட்டும். உள்ளாடியும் வந்து நம்ம கோல்டன் பேங்கிள் வச்சுருக்கனால எல்லாமே சூப்பராக இருக்குது. பாருங்கள், நான் வந்து இந்த 4 கலரில் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே ஒரே ஒரு கலரில் ஒவ்வொரு கலரில் மட்டும் பண்ணியிருக்கேன். இப்போ பண்ணது மட்டும் தான் நம்ம டபுள் கலரில் பண்ணியிருக்கோம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நைட் வியருக்கு ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணியிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.